தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. மாட்சிமை அடைய எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கிறவரே அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்துகிறீரே, ஊக்கப்படுத்துகிறீரே, நன்றி. எங்கள் உள்ளங்களை இல்லங்களை கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. பாதுகாத்து பராமரித்து ஆசீர்வாதங்களால் நிரப்புகிறீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரிலும் எங்கள் வாழ்விலும் உம்முடைய நன்மைத்தனங்களை வெளிப்படுத்துவதற்காய் நன்றி. புதிய நாளை ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய அன்பின் கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் வல்லமையின் நாளாய் மாறுவதாக, இந்த நாள் எழுப்புதலின் நாளாய் அமைவதாக, இந்த நாள் கிருபையின் நாளாய் அமைவதாக. இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை சுமந்தவர்களாய் இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, நீர் எங்களை மீண்டும் காண்கிற பொழுது எங்களில் மகிழ்ச்சி இருக்கும். அப்பா, உம்மை எப்பொழுது காண்போம், எங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி எப்போது இருக்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் ஒவ்வொருவரை உம்முடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக, உம்முடைய பாதுகாப்பினால் நிரப்புவீராக, உம்முடைய பராமரிப்பினால் நிரப்புவீராக. உம்முடைய வல்லமை, உம்முடைய அன்பு, உம்முடைய ஆற்றல் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலையாய் நிறைவாய் என்றும் தங்கி இருக்க செய்வீராக. வாழுகிற தெய்வம், வாழ்வின் ஆசீர்வாதங்களை கொடுக்கிற தெய்வம் அப்பா, இந்த நாளின் எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் சந்திப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.